இப்போ நீங்கள் பேப்பர்லாம் கிழிச்சு போட்டதுனால தான் விதிமுறைகளை மீறிட்டீங்க அப்படின்றது தான் காரணம்னு அரசு சார்பா சொல்றாங்க பேப்பரை கிழிச்சு போட்டதை பற்றி அவங்க பேசுகிறாங்க அரசியல் சட்டம் உரு கொடுத்துருக்கிற உரிமையை கிழிச்சு போட்டு நாடகம் ஆடி இருக்கு ரெண்டு நாளாக பாஜக பள்ளிக்கூடத்தை நடத்துவதை போல பாராளுமன்றத்தை நடத்த முடியாது எதிர்கட்சிகள் என்ன பேச வேண்டும் என்ன பேசக்கூடாது என்பதை அவர்கள் தீர்மானிக்க முடியாது எங்களுக்கு அரசியல் சாசனம் கொடுத்துருக்கிற உரிமை நாட்டு மக்கள் கொடுத்துருக்கிற உரிமை இதை பேசக்கூடாது என்று தேசத்தின் பாதுகாப்பு பிரச்சனையை கட்சி தலைவர் பேச முற்பட்ட பொழுது என்ற அவையிலே இருந்து ஆளுங்கட்சி தரப்பு சொல்லுவதை ஒருபோதும் ஏற்க முடியாது பள்ளிக்கூடத்தை நடத்துவதை போல பாராளுமன்றத்தை நடத்த பாஜக நினைக்கிறது அவர்களின் அதிகாரத்துக்கு நாங்கள் ஒருபோதும் அடிபணிய மாட்டோம் எனவே தான் நாங்கள் எங்களது குரலை ஜனநாயக முறைப்படி அவையினுடைய மைய போய் எழுப்பினோம் அவர்கள் அதை கேட்க தயாராக இல்லை நாடாளுமன்றத்தில் விவாதிப்பதற்கே தயாராக இல்லை நாடாளுமன்றத்தினுடைய உயர் என்பது விவாதத்தில் இருக்கிறது விவாத மரபில் இருக்கிறது விவாதிக்கவே கூடாது என்று ரெண்டு நாளாக அவர் என்ன பேசிட்டாரு ஒரு புத்தகத்தின் நாலு வரியை மேற்கோள் காட்டப்போனார் நாலு வரியை மேற்கோள் காட்டினா உங்களுக்கு தப்புனா நீங்கள் தப்புன்னு பதில் சொல்லுங்கள் எவ்வளோ நேரம் வேண்டுமானாலும் பதில் சொல்வதற்கு உங்களுக்கு உரிமை இருக்கிறது பேசவே கூடாது இன்றைக்கு அதையும் பேசலை புத்தகத்தின் மேற்கோள் காட்ட வேண்டிய விஷயத்தை கூட மேற்கோள் காட்டலாம் அதை நான் இந்த அவையின் பரிசீலனைக்கு வைக்கிறேன் என்று எதிர்கட்சித் தலைவர் பரிசீலனைக்காக அந்த புத்தகத்தை வைத்து விட்டார் வைத்துவிட்டு இந்திய சீன உறவு இந்திய அமெரிக்க உறவு அதைத்தான் குடியரசுத் தலைவர் உரை பேசுகிறது அதைத்தான் வந்து பட்ஜெட்டில் இவ்வளவு நீண்ட பேசியிருக்கிறீர்கள் அது சம்பந்தமாக பேச முற்பட்ட பொழுது கூட பேச விட மாட்டேன் என்று மறுத்துவிட்டு அதற்கு பதிலாக எல்ஓபி நின்று பேசி கொண்டிருக்கிற பொழுதே அவர்களது கூட்டணி கட்சியினுடைய ஆளுங்கட்சியின் தரப்பில் இருக்கிற தெலுங்கு கட்சியைச் சேர்ந்த உறுப்பினரை பேச அழைக்கிறார் இருநூத்தி நாற்பதுக்கும் மேற்பட்ட எதிர்க்கட்சிகளின் உரிமையை முற்றிலும் பறித்துவிட்டு ஆளுங்கட்சியின் தரப்பில் இருக்கிற ஒருவரை பேச அழைப்பது என்பது இதுவரை நாடாளுமன்ற மரபு வரலாறு காணாத ஒன்று இவ்வளவு பெரிய ஜனநாயக படுகொலையை எதிர் இன்றைக்கு பாஜக செய்து கொண்டிருக்கிறது அதற்கு எதிரான எங்களது போராட்டம் என்பது தொடரும் நிச்சயம் இவர்களின் அதிகாரத்திற்காக எங்களது உரிமையை ஒருபோதும் விட்டுத்தர மாட்டோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்